எல்லா புகழும் இறைவனுக்கு. எல்லாம் வல்ல எனது குருநாதர் உச்சிஷ்ட மகா கணபதியின் திருப்படிப்பாதங்கள் பணிந்து வணங்கியும், எனக்கு ஜோதிடக்கலையினை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் திரு லியோ காந்தி ஐயா அவர்களுடைய திருவடிப்பாதம் பணிந்து வணங்கியும், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தின் அடிப்படை விஷயங்கள் ஒன்றான ஒன்றான மேச ராசிக்கான விஷயங்களை தான் நம்ம ஒரு கண்ணோட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது மேச ராசி என்னென்னத்தை குறிக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம ஒரு கண்ணோட்டமாக, ஆனால் மேலோட்டமாக தான் பார்க்குறோம். இதில் ஃபுல்லான விஷயங்கள் கிடையாது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது உங்களுக்கு புரியும். ரைட்டு, இது மேச ராசி அப்படிங்கிறது ராசி மண்டலத்தின் முதல் ராசி. அதாவது பார்த்திங்கன்னா ரா பன்னெண்டு ராசிகளில் இந்த மேச ராசி தான் முதல் ராசியாக நம்ம கணக்கில் எடுத்துக்கக்கூடிய ஒரு ராசி. ரெண்டாவது, இது நெருப்பு தத்துவத்தின் கீழ் இயங்கக்கூடிய ராசி. இந்த ராசி எப்படின்னா நெருப்பு தத்துவத்தின் கீழ் வரக்கூடிய ராசி. தர்ம ராசி, அதாவது தர்மத்தை ராசி வகையில் தர்ம ராசியை குறிக்கக்கூடியது. குரூரம் குணம் கொண்ட ராசி, குரூர குணம் கொண்ட ராசி இந்த ராசி. இதன் உருவம் என்ன குறிக்குதுன்னா ஆட்டுத்தலையை குறிக்கிறது. இதனுடைய மேசராசிக்கான உருவமாக கொடுக்கப்பட்டது என்னென்னா ஆட்டுத்தலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதங்களில், அதாவது தமிழ் மாதத்தில் இது குறிப்பது சித்திரை மாதத்தை குறிக்கிறது. அடுத்தது இந்த ராசி பார்த்தீங்கன்னா எப்போ பலமாக இருக்குன்னா இரவு நேரத்தில் பலம் வாய்ந்த ராசியாக காணப்படும். உறுப்புகளில் தலை, அதாவது தலைப்பகுதியை மட்டும் குறிக்கக்கூடிய ராசியாகும். வர்ணத்தில் சிகப்பு நிற வர்ணத்தை குறிக்கக்கூடிய ராசி. ரெண்டாவது சர தத்துவம் கொண்ட ராசி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. அடுத்தது இங்குதான் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெறும் ராசி. அதே இடத்துல தான் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நீசம் பெறக்கூடிய ராசி. அடுத்தது இரத்தக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இங்கே தான் என்ன பண்ணுறாரு, ஆட்சி ஆகின்றார். இத்தனை அடிப்படை தத்துவங்களை இது கொண்டுள்ளது. இங்கே எல்லாம் இருக்கவும் இந்த ராசிக்கான உருவமாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. என்னென்னா ஆட்டுத்தலையை கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் இந்த ராசிக்கும் என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு ஆனால் ஆடு எப்பயுமே ஒரு இடத்துல இருக்காது. அது எப்பயுமே சுறுசுறுப்பாக இயங்கிக்கிட்டே இருக்கும். இங்கே இருக்கும், அங்கே போவோம், அங்கே தாவும் வரும் அப்படிங்கிறத இருக்கக்கூடியது. அப்போ இந்த மேசராசியில் பிறந்தவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க. இங்கே போகிறது அங்கே வர்றது அப்படிங்கக்கூடிய, அதாவது அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டே இருக்கக்கூடிய ராசியாக இருப்பாங்க. ஆனால் எப்படின்னா ரொம்ப தூரம்லாம் போக மாட்டாங்க. பக்கத்தில் டவுனுக்கு போவாங்க, மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போவாங்க, மறுபடியும் வந்துடுவாங்க. இந்த மாதிரி தத்துவத்தின் அடிப்படையில் தான் இவங்க இருப்பாங்களா ஒழிஞ்சு ரொம்ப நீண்ட தூரமாக போகிறதுக்கெல்லாம் இவங்க அந்த இதை எடுத்துக்க மாட்டாங்க. இந்த ராசி லக்னக்காரர்கள் ஆடுகளை போலவே எப்பயுமே ஆடு எப்படின்னா ஒரு மந்தையாக தான் மேயக்கூடிய தன்மை இருக்கும். தனியாக பிரிஞ்செல்லாம் அவ்வளோ சட்டனா போகாது. அதுபோல் இவங்க எப்பயுமே இந்த மேசராசிக்காரர்கள் தன் உற்றார் உறவினர்களை சேர்த்து கூ கூடி அவங்களோட இருக்கணுங்கிற எண்ணங்கள் தான் இவங்கள்ட்ட அதிகமாக காணப்படும். இவர்களுக்கு வந்து சாகச பிரியர்கள். எப்படி ஆடெல்லாம் மேலே மலை மேலெல்லாம் ஏறி இறங்குதோ அது போல் இவங்களுக்கு தான் எடுத்துக்கொண்ட துறையில் ஏதோ வந்து சாதிக்கணும் அப்படிங்கிறதுல சாகச பிரியர்களாக இருப்பார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு இனவிருத்தி அப்படிங்கிறது இருக்கிறது மாதிரி இவங்களுக்கு காம உணர்வுகள் அதிகமாக காணக்கூடிய ராசிக்காரர்களாக இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பொறுமை இருக்காது. இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா பொறுமையே இருக்காது. எதையுமே டக்குன்னு வெளிக்காட்டக்கூடிய, அதாவது கோபத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு ராசிக்காரர்களாக இருப்பார்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட வந்து சேமிப்பு பழக்கம். அதாவது எப்படி ஆடு மேய்ஞ்சிட்டு வந்து வயிற்றுல வச்சுக்கிட்டு மறுபடியும் அசை போடுதோ அதுபோல் இவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பணத்தை சேமித்து வைக்கும் பழக்கம் கண்டிப்பாக இவங்கள்ட்ட இருக்கும். எதுலேயுமே டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய ராசிக்காரர்கள். நான்கு கால் ராசியாகும் இது.
இது நான்கு கால் ராசியாகும். இந்த ராசி பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி பாகையில் முதல் முப்பது பாகையே தன்னுள் கொண்ட ராசி. பார்த்திங்கன்னா அஸ்வினியில் நாலு பாதம், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தோட நாலு பாதத்தையும், பரணி நட்சத்திரத்தோட நாலு பாதத்தையும், கிருத்திகை நட்சத்திரத்தோட ஒரே ஒரு முதல் பாதத்தையும் தன்னுள்ள கொண்ட ஒரு ராசியாகும். இந்த ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடு அல்லது மனை வாங்கும் பொழுது கிழக்கு முகம் பார்த்த வீடாகவும், அதாவது கிழக்கு தலைவா தலைவாசல் வச்ச வீடாகவும், அல்லது கிழக்கு நோக்கிய மனையாக இருந்தாலும் இவங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இவர்கள் என்ன பண்ணலான்னா செம்பில், அதாவது இவங்க ஒரு ரத்தனக்கல் அணியணும் அப்படின்னா மோதிரம், இவங்களுக்கு ராசிக்கல் அணியணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா செம்பினால் செய்யப்பட்ட கனக புஷ்பரக கல்லை அணிவது சிறப்பு தரும். அதாவது சுத்தமான செம்பில் கனகர புஷ்பரக கல்லை அணிஞ்சாங்கன்னா அது வந்து சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். எந்திர வழிபாடாக இவர்கள் என்ன செய்யலாம்னா, எந்திர வழிபாடு அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம நிறைய எந்திரங்களை வச்சு வழிபாடு பண்ணுற மாதிரி இவங்க எந்திர வழிபாடில் என்ன பண்ணலான்னா, எந்திர வழிபாட்டுக்கு பதிலாக தாமிரம் அல்லது வெள்ளியில் செய்யப்பட்ட ஒரு ஆமை படம், அதாவது ஆமை உருவமும், என்ன உலோகத்தில் நீங்கள் ஆமை உருவம் செய்கிறீங்களோ அதே உலகத்தில் தாமிரம்னா தாமிரம், வெள்ளினா வெள்ளி, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற இதில் அதே போல் தண்ணீர் ஊற்றக்கூடிய ஒரு தட்டு, ஒரு பவுல் மாதிரி வாங்கி வச்சு அந்த பவுலில் இந்த ஆமை உருவ படத்தை கிழக்கு முகம் பார்த்து வச்சு தண்ணி ஊற்றி வச்சுட்டு வந்துக்கிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு டெய்லியும் இந்த தண்ணியை மாற்றிக்கிட்டே வந்தீங்கனாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரக்கூடியதாக அமையும். அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வரக்கூடிய வரவழைக்கக்கூடிய எந்திரமாக இது பயன்படும். அடுத்தது உங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு பண வரவு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் நமோ வெங்கடேசாய அப்படிங்கிற மந்திரத்தை தினந்தோறும் ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து பண வரவு உண்டாகிட்டே இருக்கும். அடுத்தபடி பார்த்திங்கன்னா வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய வழிபாடும், தத்தாத்திரியர் என்று சொல்லக்கூடிய தத்தாத்திரியரோட வழிபாடும், தட்சிணாமூர்த்தியோட வழிபாடும், அல்லது குருமார்களுடைய வழிபாடு, அது சாய்பாபா இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அதை விட அவர்களுடைய வழிபாடும் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமையும் அப்படிங்கிறத இங்கே நம்ம சொல்லலாம். இது வந்து மேசராசிக்கான மேலோட்டமான ஒரு பார்வை, அதாவது நம்ம ஒரு மேலோட்டமான ஒரு கருத்தை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இது போல் தொடர்ந்து மற்ற ராசிகளுடைய மே மேலோட்டமான பார்வைகளை, அதை க விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அல்லது ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்கணும், அப்படிலாம் மாந்திரிகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய ஸ்ரீ குரு ஜோதிட வித்யாலயா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அமுத்திட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோகளும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நான் செய்ய சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அனுபவ ரீதியாக உணர்ந்து பரிகாரமாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.